சகோதரி மிஸ்ஸஸ் குலேந்திரன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். இந்த வேளையிலும் அவரிடம் ஒப்படைக்க இருக்கிறோம். அவர் ஜெபங்களோடு வழி நடத்துவார். அவரை தொடர்ந்து ஊழியர் சகோதரர் எட்வின் வாணர் அவர்கள் வேத பாடத்துடன் இணைவார். இந்த வேளையிலும் இணைந்திருக்கிற அம்மாவுக்கும் மாலை வணக்கங்களை கூறுவோம். கர்த்தர் கொடுத்த சுகத்துக்காக நன்றி செலுத்துவோம். தனிமையில் இருக்கின்ற பொழுதும் கர்த்தருடைய பாதுகாப்பின் கரந்தானே கூட இருந்து ஆசீர்வதித்து சந்தோஷம் சமாதானத்துடனும் வழி நடத்துவார் என்று வாழ்த்தி கொண்டு இந்த வேளையிலும் அவரிடம் ஒப்படைப்போம். பிரைஸ் லார்ட் அம்மா.
Praise the Lord, Appan.
ஆமேன், ஆமேன். இந்த வேளையில் உங்களிடம் ஒப்படைக்கிறோம். வழி நடத்துங்கள் அம்மா. God bless.
God bless you, Appu. God bless you. Hallelujah, hallelujah, hallelujah. அன்பு கிருபையும் இரக்கமும் நிறைந்த பரிசுத்த தேவனே, உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நேரத்துக்காக நன்றி, இந்த நாளுக்காக நன்றி ராஜா. இந்த நேரத்தை நீங்கள் எங்களுக்கு பிரித்தெடுத்து தந்து இன்றைக்கு நிக்கத்தக்க பலனை தந்ததுக்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். நீங்க தான் எங்களுக்கு எல்லாமாய் போதுமானவராய், பரம வைத்தியனாய், பரிகாரியான தேவனாய், பாதுகாவலராய் எல்லாமாய் இருக்கிறதுக்காக உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. இன்றைக்கு நாங்க நிற்பதே உங்களோட சுத்த கிருபை ஐயா. இந்த கிருபதானங்களை தாங்குகிறது, இந்த கிருபதானங்களை நடத்துகிறது, இந்த கிருபதான் எங்களுக்கு எல்லாமா இருக்கிறது. இந்த கிருபையை நாங்க பிற எம்மாத்திரம் ராஜா, பெருந்தூசியமாக எங்கள் மேலும் கூட கிருபையை ஊட்டி எங்களை வழிநடத்துற அந்த அன்புக்காக, அளவிடக்கூடாத அன்புக்காக உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். இந்த சங்கம ஒலியலையில் இணைந்திருந்து ராஜா உங்களை துதிக்க, ஸ்தோத்திரிக்க, பாட, போற்ற, எங்கள் விண்ணப்பங்கள், வேண்டுதலை, ஸ்தோத்திர பலிகளை, துதிகளை ஒப்படைக்க எங்களுக்கு தந்த இந்த சலாக்கியத்துக்காக, உங்களோட பிள்ளைகளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்த இந்த சலாக்கியத்துக்காக உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரே இதில் இணைகிறார்களோ ஒவ்வொருத்தரையும் உங்களோட பரமகரத்தினால் தாங்கி அவர்களை தங்களை தாழ்த்தி உங்களோட நாமத்தை உயர்த்தி உங்களை மகிமைப்படுத்தத்தக்கதாக நீங்க ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தரோடும் கூட இருக்கிற பரிசுத்தாவியானவரே இடகட்டி கொள்ளுங்க ராஜா. விசேஷமாக இந்த சங்கம மொழியலியை இத்தனை வருஷ காலமாக ராஜா எத்தனை விதமான பாடுகள் இருந்தாலும் பரலோக தந்தையே நீங்க தெரிந்தெடுத்த பிள்ளைகளுக்கூடாக நடத்தத்தக்கதாக நீங்க கொடுத்த அவர்களுக்கு சுக, பலம், ஞானம், அறிவு, நேரம் எல்லாவற்றுக்காக சகோதரனுக்காக, மனைவிக்காக துதிக்கிறோம். அவருடைய பிள்ளைகளுக்காக, சந்ததிக்காக துதிக்கிறோம். என்ன நோக்கத்துக்கு ஆண்ட சகோதரனை நீங்க பிரபஞ்சத்திலிருந்து தெரித்து எடுத்து ஒளியின் மகன் ஆக்கினீங்களோ அந்த ஒளி உலகத்திற்கு கொடுக்க வேணும், அந்த ஒளியை கண்டுகொள்ள வேணும், அந்த வெளிச்சத்தை கண்டுகொள்ள வேணும், அந்த வாஞ்சியை சகோதரருடைய மனதில் போட்டு ராஜா இத்தனை வருஷ காலமாக இத்தனை தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை நீக்கி எல்லாவற்றுக்கும் மேலாக சபைக்கு போய் உங்களை ஆராதிக்க முடியாமல் இருந்த காலம் எல்லாம் மக்கள் ஆண்டவரே உங்களோட அன்பை ருசிக்கத்தக்கதாக, உங்களோட பாடலை செய்தியை கேட்டு ருசிக்கத்தக்கதாக, இருந்த இடத்தில் இருந்து கேட்டு ருசிக்கத்தக்கதாக நீங்கள் இவர்களுக்காக இவர்களை ஆயுதங்களாக பாவித்து நடத்தினீங்களே ராஜா, அதுக்காக நன்றி நன்றி. சகோதரனை ஆசீர்வதிங்க தகப்பனே, சகோதரி ஆசீர்வதிங்க, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ராஜா. என்னும் இவர்களுக்கால் உங்களோட நாம ஒவ்வொரு அடியிலும் எங்கே ஐக்கியப்பட்டாலும் ஒவ்வொரு அடியிலும் உங்களோட நாமம் மகிமைப்படத்தக்கதாக, உங்களோட ராஜ்யம் வளரத்தக்கதாக உங்களால் கிருபை செய்ய முடியும். கிருபை செய்ய வல்லவரே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னும் உங்களுக்கு இந்த அநேக காரியங்களை செய்யத்தக்கதாக சந்ததியை ஆசீர்வதித்த தேவனே, சந்ததி கூடாக நீங்க செய்ய உங்களால் முடியும். செய்ய வல்லவரே உங்களை துதிக்கிறோம். சந்ததியாலையும் பேர் பேராக ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க ராஜா. வேலி அடுத்து காத்துக்கொள்ளுங்கோ. பலன் தரும் கனிதரும் திராட்சை செடி போலும் பலன் கொடுக்கும் ஒலிவ மரக்கன்றுகள் போலும் அவர்கள் வளரத்தக்கதாக சந்ததி ஆசீர்வதிங்கோ. மெய்யான திராட்சை செடி நீங்கள் ஐயா. நாங்கள் உங்களோட கொடிகள் அப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் உங்களோட கொடிகள், உங்களோட பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உங்களில் இருந்து வளரும் கொடிகள் ஐயா. நாங்கள் ஒவ்வொருவரும் நல்ல கனி கொடுக்கிறவர்களா இருக்கத்தக்கதாக, அந்த கனிகளை கண்டு மற்றவர்கள் வந்து புசிக்கத்தக்கதாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே இதில் ஐக்கியப்படும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே ஐக்கியப்பட்டு ஊழியம் செய்யும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நல்ல கனி கொடுக்கிறவர்களாக உங்களால் நடத்த முடியும். மெய்யான திராட்சை செடி நீங்கள் ஐயா. அதுக்காக உங்களை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். துதிகள் மத்தியில் வாசம் செய்கிற தூய தேவனே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். துதிக்கு பாத்திரனே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். துதிகளை விரும்புகிற தேவனே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அன்பின் தேவனே, துதிக்க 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 எரிகோ மதிலை வெளுத்தின தேவன் அல்லவா, அதே போல் உங்களை பிள்ளைகளுக்கு முன்னால் என்னென்ன எரிகோ மதில் இருந்தாலும் நாங்க துதிக்க துதிக்க அதில் வெளுத்தி ராஜா உங்களை தேடுத ஜீவனுள்ள தேவனை, உயிருள்ள தேவன், உண்மை உள்ள உத்தமமான தேவனை கண்டுகொள்ளத்தக்கதாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு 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 குணமாக்க உங்களால் முடியும் ஐயா, உங்களால் முடியும். அதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம். இது நேரமாய் யார் யார் வந்து இந்த சங்கம மொழியில் இணைந்து உங்களோட அன்பை வெளிப்படுத்தினார்களோ, அவங்க அழைப்பை கொடுத்த அந்த அழைப்புக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரே வந்து அந்த வார்த்தையாலேயோ துதியாலேயோ செய்தியாலேயோ உங்களை வெளிப்படுத்தின பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக ஆண்டவரை நான் சொல்கிறோம். இனியும் தொடர்ந்து ராஜா செய்தியை கொடுக்க பாசவானருக்காக மனைவிக்காக என்ன ஆண்டவரே பாடல்களையோ செய்திகளையோ எதுவரை என்றாலும் ஒரு வார்த்தை என்றாலும் உங்களோட சாட்சி கூடாகவோ நீங்கள் எப்படி யார் யாரை அழைத்து வைத்திருக்கிறீங்களோ ஒரு ஆத்மாக்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். அவளை சுயத்தில் எதையும் பேசி விடாதபடி பரிசுத்தாவியானவரே நீங்கள் அவர்களை இட்ட கட்டி நீங்கள் அவர்களால் வெளிப்பட போறதுக்காக வெளிப்பட விரும்புறதுக்காக உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு வார்த்தையும் வெளிப்படும் வார்த்தை ஒன்றும் நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளாக ஆண்டு விதைக்கப்பட்டு நூறத்தனியாக 60 40 பலன் கொடுக்கத்தக்கதாக உங்களால் தான் ஐயா செய்ய முடியும். விதைக்கிறவனாலும் கூடாது, நீர் பாய்ச்சிறவனாலும் கூடாது ஐயா. முளைக்க செய்கிற உங்கள் ஒருவரால் கூடும் என்று, உங்கள் ஒருவரால் தாடும் என்று கூடும் என்று விசுவாசத்தோடு உங்களோட நாமத்தை உயர்த்தி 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 உங்களை துதிக்கிறோம் ஐயா, துதிக்கிறோம், உங்களை ஸ்தோத்திரிக்கிறோம். அன்பின் தேவனே, இந்த நேரத்தில் ஐயா உங்களோட வருகை சமீபம் அப்பா. அதுக்கு எத்தனையோ விதமான அடையாளங்கள் எல்லாம் நீங்க உங்களோட வார்த்தை சொன்னபடி நடந்து கொண்டே வருகிறது. இந்த வருகையில் ஐயா உங்களோட பிள்ளைகள் ஒருவரும் விடுபட வேணும் என்று வாஞ்சிக்கிறது தேவனே அப்பா. இன்னும் கடின மனதோடு இருக்கிறவர்களே சதையாக மாற்றி ராஜா அவர்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக, இவனுள்ள தேவனை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக உங்களால் தான் ஐயா உணர்த்தி வழிநடத்த முடியும். வழிநடத்த வல்லவரே, உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அன்பின் தேவனே, நாங்க பிறந்த நாட்டிலிருந்து இருக்க முடியாத காரணத்தினால் ஆண்டவரே இந்த தேசத்துக்கு வந்திருக்கிறோம் ஐயா. இந்த தேசத்தில் நீங்கள் ஆண்ட கனடா தேசத்தில் ஆண்டவரே கொண்ட மக்களை நீங்கள் இருத்தினதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்றோம். எங்கள் நாட்டிலிருந்து கோடி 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 மக்களை கொண்டு இந்த கனடா தேசத்தில் நீங்கள் வாழ வைத்தீங்களே ராஜா, அதுக்காக உங்களுக்கு நன்றி. இந்த தேசத்தில் கிடைக்கும் நன்மைகள் ஒவ்வொன்றையும் போட்டு அடித்து விடாதபடி அந்த மக்கள் நடக்கத்தக்கதாக உங்களால் செய்ய முடியும். தங்களோட சுய விருப்பத்தின்படி செய்யாதபடி உங்களால் செய்ய முடியும். ஆனால் இந்த கனடா தேசத்தில் இருந்து கொண்ட அந்த பிள்ளைகள் எத்தனையோ கோடி மக்களை, இப்பிரபஞ்சத்தில் இருந்த மக்களை ராஜா ஒளியின் பிள்ளைகளாக எங்களோட கண்கள் காணத்தக்கதாக நீங்க மாற்றினதுக்காக உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. ஆண்டவரே, மாத்திரம் மட்டுமில்ல, உங்களோட அபிஷேகத்தை ஊற்றி ராஜா உங்களோட ஊழியத்தை செய்யத்தக்கதாக அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரருக்காக நாங்க நன்றி சொல்லி நன்றி சொல்லி நன்றி சொல்லி துதிக்கிறோம் அப்பா. உங்களோட கரம் நீட்டப்பட்டு கொண்டே இருக்கிறது. ரட்சிப்பு கொடுப்பதற்கு கை குறுகவில்லை ஐயா, உங்களோட கரம் நீட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. என்ன ஆண்டவரே, நிமிர்மாப்போடு ஆண்டவரே கடினமாக இருக்கும் மனங்களை தொட்டு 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 சந்ததி சந்ததியாக உங்களை சேவிக்கத்தக்கதாக, சந்ததி சந்ததியாக உங்களோட ராஜ்யத்துக்கு வேலையாட்களாக உங்களால் முடியும் ஐயா, உங்களால் முடியும். அதுக்காக நன்றி சொல்கிறோம். இந்த கண்டா தேசத்தில் நீங்க கொடுத்த வசதி ஒவ்வொன்றுக்காக நன்றி. சொந்த சொந்த பாஷையிலேயே உங்களை ஆராதிக்கத்தக்க சுதந்திரத்தை இந்த தேசத்தில் கொடுத்தீங்களே ராஜா, அதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம். வைத்திய வசதிகளை கொடுத்து, இலவசமான வைத்திய வசதிகளை கொடுத்தீங்களே, அதுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். எல்லாவருக்கும் நன்றி உள்ளவர்களாக நாங்கள் எல்லாரும் உங்களோட பிள்ளைகள் எல்லாம் இருக்கத்தக்கதாக நீங்க உணர்த்தி உங்களால் நடத்த முடியும். என்ன ஆண்டவர் ஒரு அளவு வயது மட்டுக்கும் இலவசமாக படிக்கத்தக்கதாக அந்த வசதியை நீங்க கொடுத்திருக்கிறீங்களே ராஜா, அதுக்காக உங்களுக்கு இந்த வசதிகளை போட்டெடுத்து விடாதபடி இந்த தேசத்துக்கு ஆசீர்வாதமாக இருக்கத்தக்கதாக உங்களோட பிள்ளைகள் ஒவ்வொருத்தரையும் உங்களோட நேசிக்கும் பிள்ளைகளை உங்களால் ஆண்டவர் நடத்த முடியும், பாவிக்க முடியும். அதுக்காக உங்களை வேண்டுகிறோம் ராஜா. அன்பின் தேவனே, விசேஷமாக உங்களோட ஊழியத்தை செய்யும் பிள்ளைகளுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். எப்படி அற்புதமாக பிரபஞ்சத்தில் தேர்ந்தெடுத்த தேசத்தில் கொண்டு உங்களோட பிள்ளைகளாக மாற்றி உங்களோட ஊழியத்தை செய்ய வேணும். ரட்சிப்பின் நிச்சயத்தை கொடுத்தது மட்டுமல்ல, ஒரு ஊழியத்தை செய்ய வேணும் என்று வாஞ்சியை நீங்க கொடுத்து ராஜா அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். இந்த அபிஷேகத்தை அவர்கள் போட்டடித்து விடாதபடி, பணத்துக்கும் பொண்ணுக்கும் பதவிக்கும் முதலிடம் கொடுக்காதபடி இயேசுவே உங்களுக்கு முதலிடம் கொடுத்து உங்களோட நாமம் மகிமைப்பட வேணும், உங்களோட ராஜ்யம் வளர வேணும் என்ற நோக்கத்தோடு ராஜா உங்களோட ஊழியத்தை செய்யத்தக்கதாக ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீங்க ஊழியக்காரர்களை கட்டி வழி நடத்துங்க ராஜா. இவர்களுக்கு நீங்க கொடுக்கிற ஐக்கியத்துக்காக நன்றி சொல்கிறோம். ஒருவர் ஒருவர் தூக்கி எடுக்கிற ஆண்டவர் ஊழியக்காரராக இருக்கத்தக்கதாக பெருமையின் ஆவி அவர்களை அடிமையாக்காதபடி தாழ்மை உள்ளவர்களாக உண்மை உள்ளவர்களாக நடக்கத்தக்கதாக இயேசுவே உங்களை விசேஷமாக ரெண்டு குணத்தையும் தாழ்மையும் உண்மையும் அவர்களுக்கு கொடுத்து ஆண்டவரே அபிஷேகம் பண்ணி வழிநடத்துங்க ராஜா. எப்படி ஆரோனை அபிஷேகம் பண்ணினீங்களோ அதே போல் இவர்களை அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக தைலம் மற்றவர்களை தொடத்தக்கதாக, நாளாந்தம் தொடத்தக்கதாக உங்களால் செய்ய முடியும். செய்ய வல்லவரே, செய்து கொண்டு வாரவரே, உங்களை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. வாலிப சந்ததிக்காக உங்களிடம் வருகிறோம் ஐயா.
வாலிப சந்ததியை பொறுப்படுங்க ராஜா. சந்ததிகள் வளராமலே ஆண்டவர் எத்தனையோ தடைகளையும் எத்தனையோ விதமான சுதந்திரங்களையும் கொடுத்து சந்ததிகள் வளராமலே இருக்கிற ஐயா. இந்த வாலிப சந்ததி, இந்த வருங்கால சந்ததியை பொறுப்பெடுக்கும். எந்த விதத்திலும் ஆண்டவரை வழிதப்பி போய்விடாதபடி விசேஷமாக உங்களோட நேசிக்கும் பிள்ளைகளை வழிதப்பி போய்விடாதபடி கடிவாளம் போட்டு கட்டி வழிநடத்து உங்களால் தான் ஐயா முடியும். நீங்கள் ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்ற எண்ணத்தோடு உணர்வோடு எந்த நிமிஷம் ஐயா அந்த பயத்தோடு நடக்கத்தக்கதாக, உங்களுக்கு பிரியமாக நடக்கத்தக்கதாக இந்த வாலிப சந்ததியை வழிநடத்த உங்கள் ஒருவரால் தகனும் முடியும் ஐயா. வருங்கால சந்ததி ஐயா வழிதப்பி போய்விடாதபடி காத்துக்கொள்ளுங்க. உங்களோட பிள்ளைகள், நீங்க கொடுத்த பிள்ளைகள் ஐயா, ஆண்டவர்களை ஆசீர்வதித்து அபிஷேகம் பண்ணி எங்கெங்கு சாட்சியாக இருக்க முடியுமோ, எங்கெங்கு உங்களை அன்பை பகிர்ந்த முடியுமோ, வேலை ஸ்தலத்திலேயோ படிக்கும் பாடசாலையிலேயோ யூனிவர்சிட்டியிலேயோ ஐக்கியப்படும் இடத்திலேயோ உங்களுக்கு சாட்சி உள்ள பிள்ளைகளாக உலகத்துக்கு ஒத்த வேஷம் போட்டு விடாதபடி, அடிமையாய் போய் விடாதபடி, விசேஷமாக இந்த டெக்னாலஜிக்கு அடிமையாய் போய் ஒருவரும் காணவில்லை என்று பாவத்துக்கு போய்விடாதபடி, கண்மூடித்தனமாக நடக்காதபடி விழிப்போடு நடக்கத்தக்கதாக அன்பின் தேவனே ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பத்தில் அருமையாயிருக்கும் பிள்ளைகளை வழிநட காத்து வழிநட கடிவாளம் போட்டு காத்து வேலி அடைத்து காத்துக்கொள்ளுங்க ராஜா. ரத்தத்தால் மூடி காத்துக்கொள்ளுங்க தகப்பனே. அப்பா, நீங்க சிலுவையில் சிந்தின அந்த பரிசுத்த ரத்தம் தான் ராஜா. பாவங்களை மன்னித்ததில் மட்டுமில்லை, பாவத்தை கழுவி சுத்தப்படுத்தினது மட்டுமல்ல, பாதுகாக்கிறது. அதுக்காக நான் சொல்லுகிறோம். இந்த பாதுகாக்கக்கூடிய வெள்ளம் உள்ள அந்த ரத்தத்தினால் மூடி இந்த வாலிப சந்ததியை உங்களோட பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ரத்தத்தால் மூடி காத்துக்கொள்ள வேணும் என்று காக்க வல்ல தேவனே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். பொறுப்படுங்க ராஜா. வாலிப சந்ததி ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஆண்டவரை வாஞ்சியை கொடுத்து உங்களோட ஊழியத்தை செய்ய வேணும் என்ற வாஞ்சியை கொடுத்து அவர்களை தீர்க்கதரிசிகளாக உங்களால் மாற்றி ஆசீர்வதிக்க முடியும். அதுக்காக உங்களை துதிக்கிறோம். பரிசுத்தாவியானவரே, உங்களை வரங்கள் கனிகளால் அபிஷேகம் பண்ணுங்க ராஜா. அந்த வரங்கள் கனியால் விட்டுடப்படாதபடி ஆண்டவரே, அது உங்களோட நாமம் மகிமைப்படத்தக்கதாக பாவிக்கத்தக்கதாக உங்களோட அபிஷேகத்தை ஊற்றி உங்களால் நடத்த முடியும். நடத்த வல்லவரே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அன்பின் தேவன், இந்த நேரத்தில் ஆண்டவரே நாங்க பிறந்து வளர்ந்த இலங்கை தீவுக்காக உங்களுடைய வருவோம்.
அந்த தீவை நீங்க தன்னை எந்த சமுத்திரத்துக்கு மூழ்காதபடியும் மற்ற யாரும் அதை ஆண்டவரே ஒரு அழகான தீவு என்று அதை கைப்பற்றாத வண்ணமும் நீங்கள் இதுவரை காத்த கிருபைக்காக உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. இப்பொழுது ஆண்டவரே கடந்த நாட்களை தேர்ந்தெடுத்த அந்த பிரதம மந்திரி அனுராக்காக நாங்கள் என்று சொல்கிறோம். அவர் உங்களுடைய அன்பை அறியாவிட்டாலும் ராஜா, சிங்கள மத்தியிலும் தமிழ் மத்தியிலும் சாதி பிரச்சனையினால் வந்த பின்னும் ஆண்டு வேறுபாடுகள் மனதுகள் வராதபடி எல்லாருக்கும் வேண்டிய உரிமையை கொடுத்து நடத்தத்தக்கதாக நீங்கள் அவரை இடகட்டி நடத்துகிற கிருபைக்காக நன்றி. ஏதோ விதத்தில் இயேசுவே அவர் உங்களை அறியத்தக்கதாக, உங்களை நேசிக்கத்தக்கதாக உங்களை ஒரு அற்புதத்தை உங்களால் செய்ய முடியும் ஐயா, செய்ய முடியும், செய்ய வல்லவரே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அந்த தேசத்தில் இப்ப ஆண்டவர் மக்கள் பயம் இல்லாமல் சமாதானமாக வாழத்தக்கதாக அந்த பிறந்து வளர்ந்த தேசத்துக்கு போக வேண்டும் என்ற வாஞ்சியை கொடுத்து மக்கள் போய் சமாதானத்தோடு சுகலமாக போய் வரத்தக்கதாக நீங்க ஒன்று பண்ண சமாதானத்துக்காக உங்களுக்கு நன்றி. எங்கெங்கெல்லாம் ஆண்டவரே சபைகளை நாட்டி வைத்திருக்கிறீங்களோ விட்டு நாட்டை விட்டு ஓடாதபடி இருந்து ஊழியம் செய்யும் ஊழியக்கார பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக, அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக நன்றி சொல்கிறோம். எங்கெங்கெல்லாம் சபைகள் நாட்டப்பட்டதோ அதில் நீங்க ரத்தத்தால் மூடி காத்துக்கொள்ளுங்க ராஜா. சனத்தொகை குறைந்தாலும் 2 பேரும் 3 பேரும் ஒரு நாமத்தில் நான் கூடும் பொழுது அவர்கள் மத்தியில் இருப்பேன் என்று வாக்கு தந்ததுவனே, அவர்கள் மத்தியில் இருந்து நீங்கள் ஆட்கொண்டு அபிஷேகத்தை கொடுத்து நடத்துறதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம். பின்மாறி மின்மாறிய ஊட்டி எழுப்புதலை உண்டு பண்ணுங்க ராஜா. என்ன ஆண்டவர் எங்களை அறியாமல் இருமாப்போடு சிருஷ்டிப்புகளை வணங்கிக்கொண்டிருக்கும் மக்களை தொட்டு ராஜா, தொட்டு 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 குணமாக்க உங்களால் முடியும். உங்களோட தேசமாக உங்களோட தேசமாக அதை மாற்ற உங்களால் முடியும். அதுக்காக உங்களை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அன்பின் தேவனே, உங்களோட பிள்ளைகளை நீங்கள் சிதறடிக்க பண்ணினது கூடாக உங்களோட பிள்ளைகள் உங்களை நேசித்து உங்களை அன்பை ருசித்த பிள்ளைகள் ஒவ்வொருத்தரும் அந்த தேசத்துக்கு என்னென்ன விதமாக கை கொடுத்து உதவ வேணுமோ உதவத்தக்கதாக நீங்க உணர்த்தி அவர்களை கையின் பிரியாசங்களை ஆசீர்வதித்து உன்னை போல் பிறனை நேசு என்ற வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கத்தக்கதாக நீங்க நடத்தி ஆசீர்வதித்து கொண்டு வர கிருபைக்காக நன்றி ராஜா, நன்றி, நன்றி. என்ன எந்த தடையும் இல்லாத மாதிரி உங்களை சுதந்திரமாக ஆராதிக்கத்தக்கதாக சுதந்திரத்தை கொடுத்து நாளாந்த ஆத்துமாக்கள் உங்கள் அண்டையில் உங்களோட ராஜ்யத்துக்கு பங்குள்ளவர்களாக நீங்க செய்து மறுரூபப்படுத்தி கொண்டு வரத்தக்க செய்யத்தக்க இருக்கிறதுக்காக உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அன்பின் தேவனே, இந்த நேரத்தில் நீங்க பிறந்து வளர்ந்த இஸ்ரேல் தேசத்துக்காக வருகிறோம் ராஜா.
அந்த தேசத்தை உலகத்திலேயே மையமாக அந்த தேசத்தை ஒரு சிறு சேதத்தை நீங்க தெரிந்தெடுத்த நோக்கத்தை நீங்க நிறைவேற்றி உங்களால் நடத்த முடியும், உங்களால் நடத்த முடியும். அதுக்காக உங்களை துதிக்கிறோம், உங்களை துதிக்கிறோம், உங்களை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. அந்த தேசத்தை ஆளும் அரசாங்க தலைவரோடு நீங்க கூட இருந்து அவருக்கு அவருடைய பலவீனத்துல நீங்க பலனாயிருந்து என்ன நோக்கத்துக்காக மூன்றாவது முறையும் தலைவராக தெரிந்தெடுத்தீங்களோ அந்த நோக்கத்தை அவருடைய வாழ்க்கையில் நிறைவேற்றி ராஜா, எந்த விதத்திலும் அவருக்கு எந்த பங்கமோ எந்த இதுவும் கஷ்டமும் வராதபடி நீங்க காத்துக்கொள்வீங்க. உங்களோட பிள்ளை, உங்களை நேசிக்கிற பிள்ளை, உங்களை மகிமைப்படுத்தி வாழ்ற மகன் ஐயா கைவிடவே மாட்டீங்கள். அதுக்காக உங்களை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அந்த தேசத்தை நீங்க வேலி அடைத்து காத்து கொண்டு வர கிருபைக்காக நன்றி. எத்தனையோ விதமாக அந்த தேசத்தை கைப்பற்ற வேணும் என்ற ஆண்டவரே வாஞ்சியோடு எத்தனை விதமாக வழிதேடினாலும் நீங்கள் விட்டு வராலும் அந்த தேசத்தை கைப்பற்ற விடவே மாட்டீங்கள். அதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம். திரும்பவும் ராஜாதிராஜனாக வந்து ஒலிவ மலையில் இறங்க போறங்கள் இயேசுவே. அந்த தேசத்தை யாரும் கைப்பற்ற விட மாட்டீங்க. அதுக்காக உங்களை துதிக்கிறோம். அந்த தேசத்தின் மேல் கண்ணை வைத்திருக்கிறவர்கள் ஒவ்வொருவரையும் நீங்க தான் காண்கிற தேவன். அவர்களே திரும்ப போய் அந்த கண்ணில் குத்தத்தக்கதாக உங்களால் செய்ய முடியும், செய்து கொண்டு வாரீங்கள். அதுக்காக உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அறியாமையால் ஆண்டவரே, ஆண்டவரே இயேசு வருவார் வருவார் என்று எண்ணம் தலையை முட்டிக்கொண்டிருந்த யூத மக்களை நீங்க தொட்டு குணமாக்கி நீங்களே ராஜா, குணமாக்கி கொண்டே இருக்கிறீங்களே, அதுக்காக இயேசுவே நீங்கள் இரட்சகராக வந்தீங்கள். இன்னும் ராஜாதிராஜனாக நீங்க வருவீங்கள் என்ற அந்த விசுவாசத்தை உங்களோட வார்த்தையை அவர்கள் தொடர்ந்து வாசிக்கத்தக்கதாக நீங்க உணர்த்தி கொண்டு வாரதுக்காக உங்களுக்கு நன்றி. அவர்களை அபிஷேகம் பண்ணி ராஜா, அவர் தெரிந்தெடுத்த யூத மக்கள், உலகத்திலேயே ஞானத்தை கொடுத்த யூத மக்கள், ஐஸ்வர்யத்தை கொடுத்த யூத மக்கள், உலகம் முழுவதும் திரிந்து உங்கள் அன்பை வெளிப்படுத்தத்தக்கதாக நீங்கள் அவர்களை ஆயுதங்களாக பாவித்துக் கொண்டு வர கிருபைக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம். இந்த கனடா தேசத்திலே ஐயா கோடி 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 மக்களை கொண்டு நீங்கள் நாட்டி வைத்திருக்கிற கிருபைக்காக நன்றி. இந்த கனடா தேசத்தில் மட்டுமல்ல, உலகம் முழுதுமே அவர்கள் வாசம் பண்றார்கள் ஐயா. அவர்களுக்கு கொடுத்த ஞானத்துக்கூடாக அவர்கள் ஐஸ்வர்யங்களாக இருக்கத்தக்கதாக நீங்கள் அவர்களை ஆசீர்வதித்து உங்களோட மக்களை ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி. இந்த ஆசீர்வாதத்தை அவர்கள் மற்றவர்களுக்கு பங்கிட்டு கொடுக்கத்தக்கதாக உங்களுக்கு உங்களோட அன்பிருக்கிற பிள்ளைகளை நீங்க உணர்த்தி உங்களால் நடத்த முடியும். உணர்த்தி நடத்த வல்லவரே, உங்களை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். எத்தனையோ மக்கள் ஐயா அந்த தேசத்தை போய் பார்க்க வேணும் என்று வாஞ்சி இருந்து போக முடியாமல் இருக்கும் பிள்ளைகளுக்கும் நீங்க நடந்த பூமியில் போய் நடக்கத்தக்க ஒரு வழியை திறந்து உங்களால் வழிநடத்த முடியும். அதுக்காக உங்களை துதிக்கிறோம் ஐயா, சோத்திரிக்கிறோம். போக்குவரத்து வசதிகளை உண்டு பண்ண தேவனே உங்களுக்கு நன்றி, நன்றி ஐயா. இந்த போக்குவரத்து வசதிகளுக்கு கூடாக எங்கெங்கெல்லாம் ஆக்கள் பிரயாணம் பண்ணினாலும் அன்பு தேவனே, அந்த உலக பிரகாரமான கட்டளைகளுக்கு உங்களோட பயமுள்ள பிள்ளை, உங்களை நேசிக்கும் பிள்ளைகள் கீழ்ப்படிந்து நடக்கத்தக்கதாக, மற்றவர்கள் மத்திய சாட்சியா இருக்கத்தக்கதாக உங்களால் செய்ய முடியும் ஐயா. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களோட வார்த்தைகளை ஐயா காவிக்கொண்டு உங்களோட பிள்ளைகளுக்கு எங்கெல்லாம் போய் என்ன தூரத்தில் உங்களோட அன்பை உங்களோட வார்த்தை கூடாக வெளிப்படுத்த வேண்டும் என்று பிரயாணம் பண்ணும் உங்களோட பிள்ளைகளுக்கு வேண்டிய பாதுகாப்பு கொடுத்து போய் சேர வேண்டிய இடங்களுக்கு கூட்டிக் கொண்டு போய் நீங்கள் அவர்களுக்கு எல்லாமா இருந்து நீங்கள் உங்களோட ஆயுதங்களாக அவர்களை பாவித்து உங்களோட வார்த்தையை அவர்கள் வெளிப்படுத்தக்கதாக, இருபுறம் கருக்குள்ள பட்டியம் போல வார்த்தையை வெளிப்படுத்தத்தக்கதாக உங்களால் செய்ய முடியும். இந்த வார்த்தை கூடாக உங்களோட அன்பு ராஜா, ஆழம் நீளம் அகலம் உயரம் உள்ள அன்பை அந்த மக்கள் ருசிக்கத்தக்கதாக நாளாந்த நீங்க தொட்டுக்கொண்டு வர கிருபைக்காக நன்றி சொல்கிறோம். அன்பின் தேவனே, இந்த கேட்ட உங்களோட வார்த்தையின் படி பெருவெள்ளம் இடிமுழக்கம் பூமி அதிர்ச்சி எத்தனையோ காரியங்கள் நடக்கும் என்று உங்களோட வார்த்தை சொல்கிறார் ராஜா. விசேஷமாக இந்த வினிபேக்கில் இருக்கும் அந்த தீயையும் உங்களால் தான் ஐயா அணைக்க முடியும். ஆண்டவரே, உங்களால் பெரும் மழையை பெய்து பெரும் வெள்ளத்தை பெரும் மழையை பெய்ய பண்ணி ஆண்டவரே அந்த தீயை அணைக்க உங்களால் முடியும். இதனால் இடம் பெயர்ந்து இருக்க இடம் இல்லாமல் உடமைகளை இழந்து எத்தனையோ கஷ்டப்படும் மக்களுக்கும் வேண்டிய மன ஆறுதலை கொடுத்து காத்துக்கொள்ளுங்க ராஜா. ஒன்று ஆத்துமாதன் உங்களால் அறியாமல் வாழ்வது உங்களுக்கு பிரியமில்லாத காரியம் தகப்பனே. அன்பின் தேவனே, ஆண்டவரே, அந்த தேசத்தை நீங்க பொறுப்பெடுத்து என்ன தீ பரவாதபடி ஒரு பெரிய மழையை பெய்ய பண்ண உங்களால் முடியும். காற்றையும் கடலையும் அமர்த்தின தேவன் நீங்கள் அல்லவா? எல்லா அதிகாரம் உங்களிடத்தில் இருக்கிறது ஐயா. உன் மிஞ்சி வராது என்று கட்டளையிட்டு வச்சிருக்கிற தேவன் நீங்கள் அல்லவா? இந்த சமுத்திரங்களுக்கு எல்லைகளை மணலை ஆண்டவரே கரை எல்லையாய் போட்டு மிஞ்சி வராது என்று கட்டளைத்து வைத்திருக்கிற தேவன் நீங்கள் அல்லவா? உங்களால் செய்ய முடியும். செய்ய வல்லவரே, உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அதுக்காக உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அன்பின் தேவனே, நாங்கள் கேட்பதற்கு நினைப்பதற்கு மேலாக செய்ய வல்ல தேவன், எங்கள் துதிகள் ஸ்தோத்திரங்கள் விண்ணப்பங்கள் எல்லாம் உங்கள் அண்டு தூபமாக வந்தடைந்ததுக்காக நன்றி ராஜா. எங்களுக்காக திரும்ப ஆண்டவரே இந்த நீதியான சங்கமம் ஒலியிலே பொறுப்படுத்து ஆண்டவர் எந்தெந்த பிள்ளைகளுக்கு அழைப்பை கொடுத்தீங்களோ அவர்கள் வந்து நேரத்துக்கு இதை சந்தோஷமாக குதூகலமாக மகிழ்ச்சியோடும் கூட நாம மமப்படுத்தக்கதாக அவர்களுக்குள்ளால் நீங்க பேச போறதுக்காக, அவர்களை நீங்க பாவிக்க போறதுக்காக, அவர்கள் தங்களை தாழ்த்தி உங்களை உயர்த்தி மமப்படுத்தத்தக்கதாக கிருபை செய்ய வல்லவரே, உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் துதிகள், ஸ்தோத்திரங்கள், விண்ணப்பங்கள், வேண்டுதல் எல்லாம் தடையில்லாமல் உங்களுடைய தூபமாக வந்து சேர்ந்ததுக்காக நன்றி ராஜா, நன்றி, நன்றி. எல்லாவற்றுக்கும் மேலாக விண்ணப்பத்தை கேட்டு கண்ணீரை கண்டு பதில் தார தேவனே உங்களுக்கு நன்றி. உயிரோடு இருந்து உயிரோடு எழுந்து தேவனுடைய வலது பார்சத்தில் இருந்து பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற எங்கள் இயேசுவே, திரும்பவும் ராஜாதிராஜனாக வரப்போற எங்கள் இயேசுவே, உங்கள் ஒருவருக்கே நாங்க நன்றி, துதி, கனம், மகிமை செலுத்தி இயேசுவின் உயிருள்ள நாமத்தில், வல்லமுள்ள நாமத்தில் மிகவும் தாழ்மையாக கேட்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமேன், ஆமேன். அருமையான ஜெபங்கள் கூட வழி நடத்தியது ஊழியர் சகோதரி மிஸ்ஸஸ் குலேந்திரன் அவர்களை வாழ்த்துவோம், ஆசீர்வதிப்போம். கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிக்கிறோமா. நாளை நாளை திரும்பவும் சந்திப்போம். கர்த்தருடைய பாதுகாப்பின் கரம்தானே கூட இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. God bless you. Amen.
God bless you, Appan. God bless you.
Amen.
Amen.
Amen.